ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது உலக புகழ்பெற்ற விருதுநகர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சமேத ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நம்ம என்ட்ரன்ஸில் எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசு சின்னமாக இருக்கிற அந்த கோபுர முத்திரைக்கு எதிர்த்தாப்புல தான் நம்ம இருக்கிறோம். உயர்ந்த அளவில் இருக்கிற இந்த கோபுரம் நூற்றி தொண்ணூத்தாறு அடி உயரம் கொண்டது. அதிலிருந்து தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். இதில் இங்கே நுழைவாயிலேயே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான அமைப்போடு இருக்குது. இதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டு அரசின் சின்னமாக ஏன் விளங்குதுன்னு நம்ம அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு நுணுக்கமான முறையில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வந்து தமிழ அரசு நினைவு சின்னமாக அறிவித்திருந்தார். இந்த கோபுரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரத்தை அப்படியே பேஸ் பண்ணி இங்கே வந்து உருவாக்கி இருந்தது. இன்னமுமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா பெருமாளுடைய சிலை வடிவமைப்பே கோபுரமாக அமைச்சிருக்கிறது வந்து நமக்கு எ எதிர்த்தாப்புல நம்ம பார்க்கும்போது ஒரு அவ்வளோ அழகாக சிமெட்ரி ஃபார்மேஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நமக்கு வந்து கட்டியிருந்தது. இன்னமுமே வியப்பாக இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது தொண்ணூறாவது திவ்ய தேசமாக இருக்கிற ஸ்ரீ வடபத்ர சாயி பெருமாளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாக நம்ம ஆண்டாளை தரிசிச்சுட்டு வரணும். ஏன்னா ஆண்டாள் சூடி கொடுத்த நாச்சியாருங்கிற பேர் வந்ததே இந்த கோவிலில் தான். அதனால் சூடி கொடுத்த மாலையை தான் பெருமாளுக்கு போய் சாத்தி நமக்கு வந்து நடையை திறக்கிறாங்க. அது எட்டு மணிக்கு மேலே தான் நடை திறப்பாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம ஆண்டாளை வந்து நம்ம தரிசிச்சுட்டு, ஏன்னா நம்ம உள்ளார வந்து நமக்கு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு கிடையாது. ஆண்டாள் சன்னதியிலே முன்னாடியே நம்மக்கிட்ட வாங்கி வச்சிடுறாங்க. நம்ம ஒரு செல்ஃபோனுக்கு அஞ்சு ரூபா பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வரும்போது சுவாமியை தரிசிச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ வடபத்திர சாயை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த கோபுரத்துடைய அழகு வந்து பார்க்கவே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. நம்ம இப்போ பார்க்குறது காலை ஏழு மணிக்கு நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை ஆறரை மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை நாலு டு ஒம்பது மணி வரையும் நடை திறந்திருக்கும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யோக நரசிம்மர் லக்ஷ்மியோட காட்சி கொடுக்கறது வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான இதில் இருந்தது. இங்கே வடபத்திர சாயி பெருமாள் வந்து நமக்கு மேலே படியில் வந்து வச்சுருக்காங்க. யோக நரசிம்மருக்கு மேலே நம்ம படியில் நம்ம சைடில் ஏறி போனோம் அப்படின்னா நம்மளால் பார்க்க முடியும். அந்த நேரத்தில் கதவு மட்டும் சாத்தி வச்சுருந்தாங்க. உள்ளார நம்மளால் பெருமாளை தரிசிக்க முடியும். ஆண்டாள் கிட்ட இருந்து யானை அந்த மாலையை கொண்டுட்டு வந்து இந்த பெருமாளுக்கு சாத்தும் போது தான் இந்த நடையை திறப்பதாக வந்து ஐதீகமாக இங்கே நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏழு மணிக்கே போனதுனால நம்ம உள்ளார இருந்தே நம்மளால் பெருமாளை தரிசிக்க முடியும். உற்சவரையும் தரிசிக்க முடியும், பெருமாளையும் நம்மளால் தரிசிக்க முடியும். பெருமாள் வந்து சயன கோலத்தில் ஆண்டாள் மடியில் தலையை வச்சு தூங்குற மாரி நமக்கு அமைச்சிருக்காங்க. இதில் பெருமாள் வந்து பேண்ட் சட்டையோடையே அமைஞ்சிருக்கிற மாரி வடிவமைப்பில் வந்து நமக்கு பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி சன்னதி கருடன், கருடாழ்வார்கிட்ட நம்ம வேண்டுனது அந்த சன்னதி மூலையிலேயே நம்ம ஏதாவது நம்ம வேண்டிட்டு காணிக்கையை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த ஐயா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம கவனிச்சுட்டு நம்ம இப்போ அடுத்ததாக நம்ம இப்போ அந்த கோயிலை நம்ம சுற்றி வரலாம். சுற்றி வரும்போது இது நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. ஏன்னா பக்கத்துலேயே தான் நமக்கு நாயக்கர் அரண்மனை இன்னமுமே இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம போனோம் அப்படின்னா நியரஸ்ட்டாக நம்ம இந்த கோவிலையும் தரிசிச்சுட்டு அப்படியே திருமலை நாயக்கர் மகாலையும் பார்த்துட்டு வரலாம். இங்கே அந்த பேஸ்லேயே வந்து அந்த தூண்கள் கட்டமைப்பு எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை தேடி வரவங்களுக்கு திருமண வரம், குழந்தை வரம், அப்புறம் நமக்கு என்னென்ன வரம் வேண்டுமோ எல்லா வரமுமே இந்த கோவிலில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. மார்கழி மாதம்தான் இந்த ஆண்டாள் கோவிலில் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா அறுபத்தோரு வகை மூலிகையை கொண்டு தைலம் காய்ச்சுறாங்க. நாற்பது நாட்கள் காய்ச்சி அந்த தைலத்தை தான் நமக்கு உற்சவர் ஆண்டாளுக்கு வந்து எட்டு நாட்கள் அந்த மார்கழி மாத உற்சவத்தின் போது நமக்கு தடவுறாங்க.
தீரா, என்ன பத்தாவது வா.
அந்த மார்கழி மாதம் உற்சவம் முடிந்ததற்கு அப்புறம் அந்த தைலத்தை வந்து மக்களுக்கு பிரசாதமாக நமக்கு வழங்குறாங்க. நம்ம அப்போ அந்த டயத்தில் போனோம்னா நம்ம அதை நம்ம வாங்கிக்கலாம். இங்கே நம்மாழ்வார் அருளிய திருப்பாவை இங்கே தான் அருளியிருக்காரு. ப பதினாறு ஆண்டுகள் பேசாமல் இருந்து திருவாய்மொழி பேசும்போது மட்டும் வாய் திறந்து அருளியது தான் நம்மாழ்வாருக்கு ரொம்பவுமே பெருமை. அது நம்மாழ்வார் சன்னதியும் நம்ம வழிபட்டுட்டு இப்போ அதிசயம் ஒன்று சக்கரத்தாழ்வார் சன்னதி, பஞ்சலோகத்தால் ஆன சக்கரத்தாழ்வார் சன்னதி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வேறு உலகெங்கிலுமே வேறு எங்கேயுமே கிடையாது. சக்கரத்தாழ்வார் முன்னாடி இருப்பார். அதற்கு நம்ம பின்பக்கம் அவர் சிலையிலேயே யோக நரசிம்மர் சன்னதியும் நம்மளால் சுற்றி பார்க்க முடியும். நம்ம சக்கரத்தாழ்வார் ரொம்ப நியரஸ்ட்டாக நம்ம அவர்கிட்ட என்ன வேணும் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான காட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நம்ம பெருமாள் கோவில் போனோம் அப்படின்னா கருடாழ்வார் எவ்வளவு நம்ம தரிசிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம சக்கரத்தாழ்வாரையும் நம்ம வணங்கிட்டு யோக நரசிம்மர் சன்னதி பின்னாடி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வணங்கிட்டு வந்துட்டோம். இதில் இன்னும் ஒன்று சிறப்புனா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தவழ்ந்த இடம், பிறந்து வளர்ந்த அவர் குழந்தையாக இருந்து தவழ்ந்த இடம்னே தனியாகவே வச்சுருக்காங்க. அவங்க சோலையில் மலர் கொய்து தானே சாமிக்கு வந்து மாலையாக சூட்டி அதை தன் கூந்தலில் சூடி அதற்கு பிறகு தான் பெருமாளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் சூடி கொடுத்த நாச்சியார் பெருமாளே அந்த மாலையை தான் விரும்பினதாகவே வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இங்கே ஆண்டாள் வந்து குழந்தை பருவத்தில் எப்படி இருந்தாங்களோ அந்த குட்டி குழந்தை ஆண்டாள் வந்து தனியாகவே வச்சுருக்காங்க. ஆண்டாள் சன்னதி வந்து கிழக்கு நோக்கி, அதாவது பெண் தெய்வத்தை கிழக்கு நோக்கி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு செயலை நம்ம செஞ்சோம்னாலும் எந்த காரியம் நம்ம வேண்டிக்கிட்டோம்னாலும் அது கீர்த்தி பெறும், அதாவது வெற்றி பெறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. ஆண்டாள் சன்னதியை சுற்றி மலர் பூங்காக்களும் சோலைகளும் ஒரே பசுமையானதாக இருக்குது. அந்த டயத்தில் நாங்கள் போயிருந்தப்போ வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம ஆனால் நம்மளால் சுற்றி வர முடியும். இதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. பேக் சைடில் சுற்றி வந்துட்டோம். இப்போ நம்ம தரிசிச்சாச்சு. நம்ம இப்போ வடபத்திர சாயி பெருமாளையும் தரிசிச்சிட்டோம். ஆண்டாள் சமேத ரங்கநாத பெருமாளையும் தரிசிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். நைட் டைமில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்பது மணிக்கு மேலே நடை சாத்தினதுக்கப்புறம் உச்சிக்கால பூஜையை ஆரத்தி நடத்துகிறாங்க.
ஆரத்தி நடத்தும் போது சுவாமிக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக முறுக்கு, தேன் குழல் எல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா லாஸ்ட்டு ஆரத்தியை பார்த்துட்டு அதுக்காக இவ்வளோ சில அமௌண்ட்டுன்னு நம்ம கட்டுற மாதிரி இருக்குது. நூறுரூவா, ஐம்பது ரூபா, அதுக்கு ஏற்றாப்புல நமக்கு வந்து பிரசாதங்கள் வந்து விநியோகிக்கிறாங்க. அது சுவாமிக்கு பிரசாதமாக நெய்வேத்தியம் பண்ணது நமக்கு ஒன்பது மணிக்கு மேலே நமக்கு கிடைக்கிது. அதை நம்ம ஃபுல்லாகவே நெய்யாலேயே செய்கிறது. அந்த பிரசாதத்தை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவலுக்கு எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.